Hi friends, welcome to Ramali's Kitchen. இன்றைக்கி நம்ம Ramali's Kitchenல சிம்பிளான டேஸ்டியான ரொம்பவே சூப்பரான ஒரு கனவா ஃப்ரை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் சோம்பு, 2 கொத்து கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டுருங்க. கூட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகுத்தூளும் மிளகாத்தூளும் சேர்க்க போகிறேன். ஸோ இப்போ 2 பச்சை மிளகாய் போதும். 4 பெரிய வெங்காயம் பொடியாக சாப் பண்ணி அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது ஹாஃப் கேஜிக்கான அளவு. அதாவது கனவா ஃபிஷ் வந்து நான் ஹாஃப் கேஜி எடுத்திருக்கேன். அதுக்கான அளவு தான் இப்போ நான் சேர்க்குறேன். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடுங்க. 4 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கனால தக்காளியும் 4 பெரிய சைஸாக எடுத்துக்கிறேன். அதையும் நல்லா பொடியாக சாப் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி உங்களுக்கு தேவையில்லைன்னா கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ட்ரையாக உங்களுக்கு கனவா ஃப்ரை தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தக்காளியோட அளவை குறைச்சிக்கோங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கணும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளியும் வெங்காயம் சீக்கிரம் வதங்கிரும். அதுக்காக தான் உப்பு சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஹாஃப் கேஜி கனவா ஃபிஷ்ஷு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். மசாலாவும் இப்போ எதுவுமே சேர்க்கக்கூடாது. வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து இந்த கனவா ஃபிஷ் நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கணும். இப்போ மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக விடுங்க. இங்கே பாருங்கள், ஒரு 50% வெந்திருக்கு. இதில் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் கிரேவியாக தேவைன்னா நீங்கள் இந்த டைமில் மசாலா சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் ட்ரையாக தேவைனால இன்னும் கொஞ்சம் நேரம் தண்ணியை நல்லா ட்ரை ஆக்குறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு ட்ரையாக வந்துருச்சு. இதுக்கு மேலே தான் நான் மசாலா சேர்க்க போகிறேன். இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை ஃப்ளேவர் போகிறதுக்காக கொஞ்ச நேரம் மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதுன்றதுக்காக நான் இதோட நிறுத்திக்கிறேன். உங்களுக்கு இன்னும் ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கோங்க. செமி கிரேவினா நம்ம ஃபஸ்ட் எடுத்தோம் இல்லையா, அப்போவே நீங்கள் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து இதை நல்லா கிளறிக்கலாம்.
இப்போ கொத்தமல்லி தழை சேர்த்து இதை இறக்கிக்க போகிறேன். அவ்வளோதான். இந்த கனவா ஃப்ரை வந்து நீங்கள் ஹோட்டல்லாம் போய் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. வீட்லேயே ஹெல்த்தியாக இதே மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கனவா ஃப்ரை பார்த்தீங்கன்னா ரைஸ், இட்லி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எஸ்பெஷலி சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Ramali's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.